ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நான்காம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். ஒருவாரணம் பணிகொண்டவன் பொய்கையில் கஞ்சந்தன் ஒருவாரணம் உயிருண்டவன் சென்று உறையும் மலை கருவாரணம் தன் பிடி துறந்து ஓட கடல் வண்ணன் திருவானை கூறத் திரியும் திருமாலிரும் சோலையே. ஒருவாரணம் பணிகொண்டவன் பொய்கையில் கஞ்சந்தன் ஒருவாரணம் உயிருண்டவன் சென்று உறையும் மலை கருவாரணம் தன் பிடி துறந்து ஓட கடல் வண்ணன் திருவானை கூறத் திரியும் தன் மாலிரும் சோலையே. ஒருவாரணம் பணிகொண்டவன் பொய்கையில், பொய்கையில் அந்த பெரிய தாமரை நிறைந்த தடாகத்தில் உருவாரணம் கஜேந்திரன், கஜேந்திரன் என்கிற யானையை காத்து அவன் பணி கொண்டவன், அவனுடைய கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்டவன், அவனிடமிருந்து அவன் பறித்த மலரை பெற்று கொண்டவன் அர்த்தம் பண்ணிக்கோங்க. உருவாரணம் பணி கொண்டவன் பொய்கையில், அது பொய்கையில் நடந்தது. கஞ்சந்தன் உருவாரணம் உயிருண்டவன், கம்சனுடைய குவலயாபீடம் என்கிற ஒரு யானையை கொன்றவன், ஒரு யானையை காப்பாற்றினவன், ஒரு யானையை கொன்றவன். இந்த வித்தியாசம் இதே மாதிரி சிமிலாரிட்டிஸ் நிறைய இருக்கும். திருச்சந்த விருத்தத்தில் திருமழிசை ஆழ்வார் எழுதுவார், ஆனை காத்து ஓர் ஆனை கொன்று அப்படின்னு திருச்சந்த விருத்தத்தில் இந்த ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது. இதே மாதிரி ஒரு யானையை காத்தான் ஒரு யானையை கொன்றான்கிற மாதிரி ஒரு அத்தானை காத்தான் ஒரு அத்தானை கொன்றான். ஒரு அத்தான் அர்ஜுனன், இன்னொரு அத்தான் சிசுபாலன். ஒரு ராட்சசனை காத்து ஒரு ராட்சசனை கொன்றான். விபீஷணனை காத்தான் ராவணனை கொன்றான். ஒரு குரங்கை காத்து ஒரு குரங்கை கொன்றான். சுக்ரீவனை காத்தான் வாலியை கொன்றான். ஒரு பெண்ணை காத்து ஒரு பெண்ணை கொன்றான். அகல்யை காத்தான் தாடகையை கொன்றான். ஒரு அம்மானை காத்து, அம்மான்னா மாமா, ஒரு அம்மானை காத்து ஒரு அம்மானை கொன்றான். ஒரு மாமாவை காப்பாற்றினான், ஒரு மாமாவை கொன்றான். வேற ஒன்றும் இல்லை, யசோதைக்கு உடன் பிறந்த நப்பின்னையின் தந்தையாகிய கும்பரை காத்தான். கம்சன் என்கிற தன்னுடைய மாமாவை அழித்தான். ஸோ இது மாதிரி ஒரு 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 பொருளை காத்து அதே மாதிரி இன்னொரு பொருளை அழிக்கிறது பெருமாளோட வாடிக்கை போலும். இப்படி ஒருவாரணம் பணி கொண்டவன் பொய்கையில் கஞ்சந்தன் ஒருவாரணம் உயிருண்டவன் சென்று உறையும் மலை. அப்படிப்பட்டவன் சென்று நித்தியவாசம் செய்கின்ற மலை அது எந்த மலைன்னு சொல்ல வர்றார். அங்கே என்ன அந்த மலையில் கருவாரணம் தன் பிடி திறந்து ஓட, ஒரு கரிய யானை ஆண் யானை தன்னுடைய பிடி பெண் யானை பெண் துணை இதை துறந்து ஓடுற. துறந்துன்னா ஊடலின் காரணமாக இந்த யானையை விட்டு போகிறது. இங்கே நான் போகிறேன் பிறந்த வீட்டுக்குன்னு சொல்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த யானை என்ன பண்ணுறது? கடல் வண்ணன் திரு ஆணை கூற, கடல் வண்ணன் மேல் திருவாணை, என்ன இங்கே திருமாலிரும் சோழ பெருமாள் இருக்கார்ல, அவர் மேலே ஆணை, நீ போகக்கூடாது அப்படின்னு ஒன்று அந்த ஆணை நின்று போயிடுமா. அப்படிப்பட்ட மலையாம் கடல் வண்ணன் திருவாணை கூற திரியும். இப்போ சேர்ந்து ஆண் யானையும் பெண் யானையுமா சேர்ந்து திரிகின்ற தன் திருமா தன் மாலிருஞ்சோலையே. அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு. கருவாரணம் தன் பிடி துறந்து ஓட, ஒரு ஆண் யானை, கருமையான ஆண் யானை, கருன்னு போட்டிருக்கார். ஆண் யானை ஊடல் காரணமாக தன்னை பிரிந்த பெண் யானையை நோக்கி சொல்லும், நீ போகக்கூடாது கடல் வண்ணன் மேல் திரு ஆணை அப்படின்னு உடனே அந்த பெண் யானை நின்றுடுமா. ஸோ அப்போ ரெண்டு ஆணையும் சேர்ந்து அலை தெரியுமா இப்போ. அப்படிப்பட்ட தன் மாலிருஞ்சோலையே அப்படின்னு முடிக்கிறார். பிடிக்கிறதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சுடுத்தா சேர்ந்து பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். உருவாரணம் பணிகொண்டவன் பொய்கையில் கஞ்சந்தன் உருவாரணம் உயிருண்டவன் சென்று உறையும் மலை கருவாரணம் தன் பிடி துறந்து ஓட கடல் வண்ணன் திருவாணை கூற திரியும் தன் மாலிரும் சோலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.